மக்களே, இப்போ பிக் பாஸ் ஹவுஸில் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்க்கும் டாப் சிக்ஸ் கண்டஸ்டன்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா நிறைய டாஸ்க் நடந்துகிட்ருக்கு. ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸாக வீட்டுக்குள்ளே வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, அதாவது வெளியிலேருந்து பார்த்துட்டு வந்து அவங்களுடைய பாசிட்டிவான சைட்ஸும் சொல்கிறாங்க, சில விட சில பேர் வந்து நெகட்டிவ் சைட்ஸும் சொல்ல தான் செய்கிறாங்க. ஆனால் இப்போ லாஸ்ட் சீசன்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நெகட்டிவான சைட்ஸ் எடுத்து வைக்கும்போது இந்த டாப்பில் இருக்க லாஸ்ட் டைம் வந்து ஆறா எட்டு பேரான்னு தெரியல டாப்பில் இருந்தாங்க. அவங்க வந்து யாருமே அக்செப்ட் பண்ணல. அப்போ வெளியிலேருந்து வந்தவங்க என்ன மாதிரி கிரிட்டிசிசம் எடுத்து வச்சாலும் சரி, என்ன மாதிரியான நெகட்டிவ் பாயிண்ட் எடுத்து வச்சாலும் சரி, நமக்குள்ள ஒற்றுமை இருக்கணும்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி வச்சு அவங்க எல்லாம் வந்து ரொம்ப ஒற்றுமையா இருந்தாங்க. அவங்க என்னதான் பேச வந்தாலும் அதை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு நம்ம கப் அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல மட்டும்தான் அவங்களுடைய எல்லா ஆக்டிவிட்டிஸும் இருந்தது. ஆனா இந்த சீசன்ல பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் இவங்க வர்றவங்க எல்லாத்தையும் பேச விட்டுட்டு இவங்க வந்து வேடிக்கை பாக்குறாங்க. ஒண்ணு அமைதியா போறாங்க, ஆஹ் யாருமே எதிர்த்து பேசின மாதிரி தெரியல. காரணம் என்ன அப்படின்னா, ஆஹ் இப்போ வந்து ஒன் ஆர் டூ வீக்ஸ் தான் இருக்கிற டைம்ல இப்போ வாய் விட்டு நம்ம மாட்டிக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு எஸ் எஸ்கேபிசம் இருக்கு அவங்ககிட்ட. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள சம் பீப்புள்ஸ்க்கு கண்டிப்பா வந்து குற்ற உணர்ச்சி இருக்கு. இப்ப நடந்த சம்பவத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது வெளியில ஒரு பர்சன் வந்து சொல்லும் போது, ஓ அப்படித்தானோ, நம்மளை இப்படித்தான் நினைச்சிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்ற உணர்ச்சியிலேயே தான் இருக்காங்களே தவிர அவங்களுக்குள்ள அவங்க மேலேயே ஒரு நம்பிக்கை இல்லை. கானா வினோத் மட்டுமே பாத்தீங்கன்னா இவங்களெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு அவர் வேலையை நம்ம கரெக்டா பார்க்கணும் அப்படிங்கிற மைண்ட்ல இருக்கிற ஒரே ஆள் அப்படின்னு பார்த்தா கானா வினோத். சபரிலாம் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி பாத்தீங்கன்னா அமைதியாவே தான் இருப்பாரு. ஸோ இவங்க வர்றவங்க சொல்றதையுமே பெருசா எடுத்துக்கல. ஆனா அவரோட ஆக்டிவிட்டிஸ் அவ்வளோ நல்லா தெரியல. நேற்று பார்த்தீங்கன்னா த்ரீ லெவல் ஆஃப் டாஸ்க் வச்சிருந்தாங்க. அதில் ஃபர்ஸ்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா வியனாவும் சபரியும் வந்து அந்த பலூன் உடைக்கிற டாஸ்க்கு, அப்புறம் ப பலூனை வந்து கையில் பிடிச்சிக்கிட்டே பால் எடுத்து கலெக்ட் பண்ணுற டாஸ்கில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து அந்த டாஸ்க் முடிஞ்ச பிறகு அவருடைய ரியல் ஃபேஸை வந்து காட்டுறாரு. இந்த மாதிரி சபரி வந்து மற்ற நேரங்களில் என்னதான் நல்லவர் வேஷம் போட்டாலும் சரி, அந்த டாஸ்க்குன்னு வரும்போது அவருடைய ரியல் ஃபேஸ் வெளியில வந்து தான் போகுது. அதே மாதிரி சாண்ட்ராவையும் பார்த்தீங்கன்னா வியானா கிடைக்கிற கேப்லலாம் வச்சு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ரம்யாவும் பார்த்தீங்கன்னா நேற்று வந்தப்ப கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து வீட்டில் ஒவ்வொரு இடமா போ போயிட்டு அவங்களுடைய ஓல்டு மெமரிஸ்லாம் வந்து சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த கெமி வந்து ஒளிஞ்சிருக்காங்க. ஸோ அவங்கள கண்டுபிடிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிக் பாஸ் கொடுத்த ஒரு டாஸ்க் தான். அதில் பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூம் பக்கத்தில் உள்ள ஏரியாவில் போயிட்டு ரம்யா ஜோ வந்து அவங்கள அவங்கள வந்து இந்த சாண்ட்ரா வந்து பாம்புன்னு சொல்லியிருப்பாங்க. அதை வெளியில போய் பார்த்துட்டு வந்துட்டு அவங்களோட இன்னைக்கு சரியான ஒரு ஃபைட் நடந்தது. ஸோ அப்போ வந்து அவங்களுக்குள்ள உள்ள கான்வர்சேஷனில் எது நீங்கள், அதாவது நீங்கள் எனக்கு வெளியில போகும்போது அழுதிங்களே அந்த சாண்ட்ரா வந்து உண்மையா, இல்லை என்னை வெளியில பின்னாடி பேசுனீங்களே அந்த சாண்ட்ரா உண்மையா அப்படின்னு கேட்கும்போது, நீ எப்படினாலும் எடுத்துக்கோ, என்னை நடிக்கிறேன் தானே சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அவங்களுடைய டாபிக் வந்து க்ளோஸ் பண்ணாங்க. பணப்பெட்டி டாஸ்க்குமே பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக கொடுத்துருந்தா, ஒருவேளை தனித்தனியாக அவங்கவுங்க கேம் விளையாடணும், அவங்கவுங்க அவங்களுடைய ப்ரைஸ் மணி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தா இவங்க இன்னுமே ஆக்டிவாக விளையாண்டுருக்க வாய்ப்பு இருக்குது. பட் எல்லாரும் சேர்ந்து ஒரு கேம் விளையாடணும், அது ஒரு ஆளுக்கு தான் போகுங்கிற பட்சத்தில் யாருக்குமே வந்து அது ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லை. மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம அரோரா அவங்க பார்த்தீங்கன்னா டாஸ்க் விளையாட கூப்பிட்டா கூட ஐயோ பாஸ் என்னை விட்டுருங்க பாஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு மோடுலேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் காணா வினத்து கையில் கிடச்சா அவங்களுக்கு எதிரான பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கிறதுக்கு மட்டும் வேகமாக முன்னாடி வந்துடுறாங்க. இன்னமும் பார்த்தீங்கன்னா இந்த ஆறு பேருக்குள்ள ஒரு யூனிட்டியே இல்லை. திவ்யாவும் சம்டைம்ஸ் வந்து விலகிடுறாங்க, உங்கள் ஓல்டு கண்டஸ்டன்ஸ் கூட தான் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி சாண்ட்ராவும் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து ஓல்டு கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து அவங்களோட பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக விலகிடுறாங்க. அடிக்கடி வந்து விக்ரம் கூட மட்டும் அவங்க வந்து கொஞ்சம் க்ளோஸாக இருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ஆறு பேருக்கிட்டையும் எந்த ஒரு ஒற்றுமையும் இல்லை. ஆறு பேருக்கிட்டையும் கப்படிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறித்தனமும் இல்லை. உங்களோட மைண்ட்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா கப்பும் வேணாம் டாஸ்க்கும் வேணாம், சோறு போட்டால் போதும் காசு கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. ஒரு பேசிக் மேனரிசம் கூட கிடையாது. திவாகரை வச்சு ரொம்ப கிண்டல் அடிக்கிறாங்க. நீங்களாம் வந்து லைவ் பார்க்குறீங்களா? அவர் வந்து ரொம்பவே கிண்டல் அடிக்கிறாங்க. அதுவும் அரோரா பாரு டாமி அப்படி இப்படின்னு ஒரு நாய்க்குட்டி பேரை சொல்லி, இதே வந்து மற்றவங்கள சொன்னால் சும்மா விட்டுருவாங்களா? இப்போ பேச விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்காக ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்க கூடாது. ஸோ சீசனே முடிய போது எப்போவுமே பார்த்தீங்கன்னா அந்த சீசன் முடிஞ்சு வெளியில போகிற அந்த லாஸ்ட் டூ வீக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே டோட்டலாக சேஞ்ச் ஆகிருப்பாங்க. அவங்களோட ஆக்டிவிட்டீஸ், அவங்களுடைய குணங்களாக இருக்கட்டும், அவங்களோட பழக்க வழக்கங்கள்னு எல்லாத்துலேயும் வந்து நல்ல ஒரு மெச்சூரிட்டி தெரியும். ஆனால் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா டோட்டல் வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கா. எல்லாரும் எப்படி வந்தாங்களோ அப்படியே தான் திரும்பி வீட்டுக்கு போகிறாங்க. ஸோ இந்த சீசன் வந்து எந்த ஒரு சக்ஸஸுமே இல்லை. வினோத் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் உஷாராக இருக்காரு. அவருக்கு கொஞ்சம் கப்படிக்கணும் அப்படிங்கிற ஆசைகள் இருக்குங்கிறத ஒரு சில இடங்கள்ல பார்க்க முடியுது. ஸோ ஒரு வினோத்தை தவிர இந்த வீட்டில் இருக்கிற மற்ற அஞ்சு கண்டஸ்டன்ஸுமே கப்படிக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை. அவங்க யாருக்குமே தகுதி இல்லைன்னு தான் சொல்லணும். லைவ் பார்க்குறதுக்கே ரொம்ப கடுப்பாக இருக்குங்க. ஏதோ கண்டென்ட் அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் பார்க்குற மாதிரி இருக்குது. டாப் சிக்ஸை விட நான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் பண்ணுவாங்க இல்லையா, ஓல்டு கண்டஸ்டன்ஸ் வச்சு. அதில் அவங்க சொல்கிறது வந்து மெயினாக சாண்ட்ரா அண்ட் அரோரா. அரோராலாம் டி டிடிஎஃப் அடிச்சிருக்காங்கங்க. பட் அவங்க மெயினாக நாலு பேர் அஞ்சு பேர் வந்து சொன்னது வந்து அரோராவை சொன்னாங்க. உண்மையிலே வந்து அரோராவுக்கு வந்து இந்த டிடிஎஃப்ல ரெண்டு டாஸ்க்ல வந்து நைட்டு விடிய விடிய முழிச்சிட்டாங்க. அதை தவிர அவங்க வந்து என் எதுவுமே பண்ணலைங்கிறதா உண்மை. ஸோ அவங்க தயவு செஞ்சு அவங்க கையிலலாம் கப்பை கொடுத்துறாதீங்க, அந்த கப்புக்கே அவமானம். மொத்தத்தில் இந்த டாப் சிக்ஸ் கண்டஸ்டன்ஸும் நல்ல ஒரு சேஞ்சோட வெளியில போக போறாங்களா அப்படின்னா இல்லவே இல்லை. எப்படி வந்தாங்களோ அப்படியே தான் வீட்டுக்கு போக போறாங்க. பார்வையும் கமருதையும் வெளியில அனுப்பிட்டு இவங்க நடத்துகிற இந்த சீசன் வந்து தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்க எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.